மூணு பொட்டு நாலு பொட்டு தான் வச்சிருக்கீங்க. என்னம்மா இது எப்ப பார்த்தா? ஆமாம், அது என்ன நீங்கள் யாரை சொல்கிறீங்க? ஹாய்ப்பா, வணக்கம். புதுசாக இருக்கவங்க லைக் பண்ணுங்கப்பா. பார்த்திபன் உண்மைதானே? கண்ணு தெரியாத காதல் வேஸ்ட். ஆமாண்ணா. கிருபா கிருபா ஹாய். ஹாய்ப்பா, ஹாய், வணக்கம். பாரதி ராஜா ஹாய். அப்படி சொல்லாதீங்க. அன்பு என்றும் நிலையானது. அன்பு நிலையானது தான். சூப்பர். குருபா ஹாய் ஹாய். அன்பு கொடுத்தால் வாங்க மாட்டேங்கிறாங்க. அன்பு கொடுத்தால் வாங்க மாட்டேங்கிறாங்க. என்னன்னு சொல்வதா? ஐயோ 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 ஐயோ, முடியல. அதை எப்படி சொல், எப்படி ஆக கண் நின்று. குருபா என்ன ஹாய் சொன்னீங்க, பாய் சொன்னீங்க? குருபா நீங்கள் எந்த ஊர்? உங்கள் பேர் என்ன? உங்கள் பேரே குருபாவா? நீங்கள் எந்த ஊர்? எல்லாம் சொல்லாமல் நீங்கள் பாட்டுக்கு போகிறீங்க. ஐயோ. ஹாய் ஹாய்ப்பா, வணக்கம். டெய்லி எத்தனை மணிக்கு லைவ் வருவீங்க? டெய்லி பத்தரை, பத்தரை டு பதினொன்றரை. ஓகேவா? அழகு பாட்டு வந்தான் தான் நல்ல பாட்டு பாடி போட்டி ரெடி. நன்றி சார், மீண்டும் சந்திப்போம். வாழ்த்துக்கள். பாய்ண்ணா, கணபதி அண்ணா பாய். கொட்டுதே அப்படின்னாலே. ஆமாம், கொட்டுது, நல்லாவே கொட்டுது. ஹாய் கேண்டினர் ஜெயா ஹாய்ங்க. உங்கள் நேம் என்னங்க? ஜெயான்னு மட்டும் தான் எனக்கு தெரியுது. உங்கள் நேம் என்ன? நீங்கள் எந்த ஊர்?
டின்னரா? ஓகே, சொல்லு சாந்தி. என்னத்த சொல்கிறது? பாட்டு நல்லா இருக்கு, சொல்லிட்டேன். என்ன ஹிந்தியில் வருது? ஹிந்தியில் யாருப்பா போடுறது? ஹாய், வணக்கம். ஹிந்தி எனக்கு தெரியாதுப்பா. ஸ்டார், அது என்ன ஸ்டார்? இந்த பாட்டில் இருக்கிற மாதிரி எல்லாம் எனக்காகத்தான். ம், சூப்பர், கலக்கிட்டீங்க. சரி, நான் போயிட்டு வரேன். பாய் எல்லாத்துக்கும் பாய். கணபதினா பாய். அப்புறம் யார் இருந்தா? ஐயோ, சூரியபிரியா, பார்த்திபன், எல்லாத்துக்கும் bye. Hi hi hi, bye.